பிள்ளைப்பெரு விண்ணப்பத்தில் வள்ளலார் பாடுகிறார். வெயிலிற்கவிகை வியந்து மேல் பிடித்த போதெல்லாம் உள்ளம் வெறுவினேன் கைத்துகில் வீசி அயந்தரு தெருவில் நடப்பதற்கஞ்சி அரைக்கு வீக்கினன் எந்தாய் கையுற வீசி நடப்பதை நாணி கைகளைக் கட்டியே நடந்தேன் மெய்யுறக் காட்ட வெறுவி வெண் துகிலால் மெய்யலாம் ஐயகோ மறைத்தேன். நான் வெயிலில் நடக்கும்போது என் நண்பர்கள் யாரேனும் எனக்கு குடை பிடித்தால் எனக்கு அச்சமுண்டாகிறது. அந்த குடையை உடனடியாக விலக்குகிறேன். ஆடை காற்றில் பறக்குமாறு தெருவில் நடக்க கூச்சமுண்டாகிறது. பறக்கிற ஆடையை இடுப்பில் இறுக்கி கட்டிக்கொண்டு நடந்தேன். கைகளை வீசி நடப்பதற்கு நாணம் உண்டாகிறது. கைகளை கட்டியபடியே நடந்தேன். உடம்பு வெளியில் தெரிவதை குறித்து வெட்கமுண்டாகிறது. வெள்ளுடையால் உடம்பை முற்றிலுமாக மூடிக்கொண்டு நடந்தேன். வள்ளலாருக்கு ஏன் இவற்றை குறித்தெல்லாம் அச்சமும் கூச்சமும் நாணமும் வெட்கமும் உண்டாக வேண்டும்? குடைபிடித்து நடந்தால் இவன் தன் வசதியையும் செல்வாக்கையும் காட்ட நினைக்கிறான் என்று எண்ணிவிடுவார்கள். ஆடையை காற்றில் பறக்க விட்டு நடந்தால் கவனம் ஈர்க்க நினைப்பதாக எண்ணிவிடுவார்கள். கைகளை வீசி நடந்தால் இவன் மரியாதை இல்லாதவனாக இருக்கிறான் என்று எண்ணிவிடுவார்கள். உடம்பை காட்டி நடந்தால் இவன் உடம்பை காட்டி மயக்க நினைக்கிறான் என்று எண்ணிவிடுவார்கள். என்மேல் படியாத கவனத்தை வலிந்து என்மேல் படிவித்துக் கொள்வது எனக்கு எந்த நன்மையையும் தராது. ஆகையால் நான் அடையாளமற்ற முகமற்ற ஆளாகவே இருக்க விரும்புகிறேன் என்ற வள்ளலாரின் பிரகடனம் அது. சீனத்தின் தாவோயியம் சொல்கிறது, தாழ இரு, தன்னை மறை. விவிலியம் சொல்கிறது, ஆவியிலே தாழ்மை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் விண்ணரசு அவர்களுடையது. தன் தகுதிகளை கடைவிரித்து தமுக்கடித்துக் கொள்பவன் துன்பப்படுவான். ஏனென்றால் அவன் தேவையே இல்லாமல் தனது அகங்காரத்தைச் சொரிந்து கொள்வதற்காக மற்றவர்களின் பார்வையை பிடுங்குகிறான், உறுத்துகிறான். அவனது எதிரிகளின் எண்ணிக்கை விரிகிறது. ஆனால் தாழ இருப்பவன் மற்றவர்களின் பார்வையை உறுத்துவதில்லை. அவன் அவர்களின் கவனத்துக்கே வராமல் போய்விடுவான். திருமணக்கூடத்தில் தன் பெருமை கருதி முதல் வரிசை தேடி உட்கார்கிறவன் அவனை விட பெரிய ஆள் வரும் வரையில் அங்கு உட்கார அனுமதிக்கப்படுவான். பெரிய ஆள் வந்தவுடன் கொஞ்சம் பின்னால் போய் அமர்ந்து கொள்ளுங்களேன் என்று இவனுக்கு சொல்லப்படும். ஆனால் கடைசி வரிசையில் உட்கார்கிறவனை யாரும் பின்னால் உட்கார் என்று சொல்ல மாட்டார்கள். முன்னால் வா என்ற கூப்பிட வேண்டுமானால் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே தாழ இருப்பவனே பெருமையடைகிறான், உயரப் பறப்பவன் அடிபடுகிறான். ஒரு அரசன் தன் படையாட்களுடன் வேட்டையாடப் போனான். வேட்டையில் ஒரு விலங்கும் அகப்படவில்லை. வெறுங்கையுடன் திரும்புவதா என்ற சலிப்பு அரசனுக்கு. ஒரு விலங்கையாவது அடிக்காமல் திரும்புவதில்லை என்று கங்கணம் கட்டி கொண்டான். அப்போது ஒரு குரங்கு கூட்டம் அவர்கள் கண்களில் தட்டுப்பட்டது. குரங்குகளை வேட்டையாட அரசன் ஆயத்தமானான். அரசன் தன் வில்லில் நாணேற்றிய அந்த நொடியில் எல்லா குரங்குகளும் அந்த இடத்தை விட்டு தாவி காணாமல் போயின, ஒரே ஒரு குட்டி குரங்கை தவிர. அது கொஞ்சம் சேட்டைக்கார குரங்காக இருந்தது.
அரசனின் அம்புகளுக்கு ஆட்படாமல் போக்கு காட்டியது. அரசன் எவ்வளவோ முயன்றும் அந்த குரங்கை அடிக்கவே முடியவில்லை. இங்கும் அங்குமாக தாவி தப்பித்து கொண்டே இருந்ததல்லாமல் அரசனுக்கு பழிப்பு வேறு காட்டியது. கொதித்து போன அரசன் தன் படையாட்களையெல்லாம் வரிசையாக நிறுத்தினான். அந்த குரங்கு எந்த எல்லைக்குள் தாவ முடியுமோ அந்த எல்லையின் எல்லா புள்ளிகளையும் குறிவைத்து அம்பு வீசுமாறு ஆணையிட்டான். குரங்குக்கு இந்த சூட்சுமம் புரியவில்லை. வழக்கம் போல தாவி குதித்து தப்பிவிடலாம் என்று மெத்தனமாக இருந்தது. எல்லா அம்புகளும் ஒரு சேர வந்தன. குரங்கு வழக்கம் போல தாவியது. அது தாவிய இடத்திற்கும் ஒரு அம்பு வந்தது. குரங்கு செத்து போயிற்று. தன் கூட்டம் மொத்தமும் ஓடிய போதே இதுவும் ஓடியிருந்தால் இது தப்பியிருக்கும். நான் உங்களைப் போல ஓடி பிழைக்கிறவனில்லை, சாடி பிழைக்கிறவன் என்று காட்ட நினைத்து கடைசியில் முட்டாள்தனமாக செத்துப்போனது. தன்னை கெட்டிக்காரன் என்று காட்டிக்கொள்கிறவன் உண்மையில் கெட்டிக்காரன் அல்லன். தன்னை முட்டாள் என்று காட்டிக்கொள்கிறவன் உண்மையில் முட்டாளுமல்லன். தாழ இருக்கவும் தன்னை மறைக்கவும் தெரிந்தவனே கெட்டிக்காரன். அத்தகையவர்களே உலகத்தை புரட்டியிருக்கிறார்கள்.